ஒரு நோய் வந்தால் போதும், எத்தனை கோடி இருந்தாலும் தீர்க்கவும் முடியாது. இல்லை சில கோடிகளை செலவு பண்ணால் ஏதோ தற்காலிகமாக தீர்க்க முடியும். அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா தர்மம் இருக்கணும். தர்மம் யார் உயிரை காப்பாத்துச்சு? கிருஷ்ண பரமாத்மா போய் கேட்குறாரு கர்ணன்ட்ட, டேய் தர்ம தர்மத்தை நான் ஜெயிக்கணும்டா, தர்மத்தை காப்பாற்றணும்டா, நான் உன் உயிரை கொடு, நீ தர்மம் செய்து தர்மம் செய்து உன் உயிரை நீ தர்ம தேவதை காப்பாற்றி வச்சிருக்க, ஆனால் நீ நிற்கிறது அதர்மம் பக்கம், அதனால் உன் உயிரை கொடுன்னு கேட்டு அதையும் தர்மமாக வாங்கி தான் இந்த மகாபாரத போரே முடிவடையும். அதில் கூட ஒரு சின்ன ஒரு கேள்வி இருக்கும். சூரிய பகவான் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருந்தாராம். ஏன் கிருஷ்ணா எல்லாத்துக்கும் நீ விஸ்வரூப தரிசனம் கொடுத்தியே, என் மகனுக்கு மட்டும் நீ ஏன் கொடுக்கல? அவன் தர்மம் செஞ்சு அவன் அவ்வளவு தர்மவானாக தானே இருந்தான், அவனுக்கு ஏன் நீ கொடுக்கல?